ും നമസ്കാരം എനിക്കത് വരാൻ വേണ്ടി സമയ കാരണം എൻ്റെ കാരണം ഇത് പത്മാവധി സ്വാമിയിലെ മണ്ണുമാണ് ഞാൻ എന്റെ അമ്മ ജയിച്ച് இது எல்லாத்தையும் மழைப்பூர் சினிமையிலே எங்களுக்கு தந்த சினிமத்தினேன் அத்திரத்தில் நன்றி படையணும் என்ன எல்லாருக்கும் அத்திரத்தில் நன்றி படணும் மலிப்பம் சீக்கிரம் எந்த சினிமே ஞானி சைதும் அச்சுமாதிரிட்டு அந்த சினிமா இது வந்து ஆனால் பின்னீ மலிப்பம் டிவி தான் இப்போ மலிப்பம் சினிமையில டயரக்டர் ரைட்டர்

lalara kudiya enne pet swami mohi tal madiya enne pet swami ¡La mira